Hello friends, welcome. இன்றைக்கி நம்ம புரோட்டீன் ரிச்சான ஒரு அடை பார்க்க போகிறோம். அதில் அரிசிலாம் நம்ம சேர்க்க போகிறதில்ல. இதில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து எல்லாம் ஒரே அளவாக போட்டுக்கோங்க. நம்ம நீங்கள் எடுக்கிறது எல்லாமே. ஃபஸ்ட்டு ஒரு பாசிப்பருப்பு ஒரு கப் போட்டுக்கோங்க. ஒரு கப் கொள்ளு, வெள்ளை கொள்ளு கருப்பு கொள்ளு எல்லாம் இருக்குது, எந்த கொள்ளு வேணாலும் போட்டுக்கோங்க. காராமணி ஒரு கப்பு. எல்லாம் ஒரே அளவாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்புறம் கருப்பு உளுந்து எடுத்துருக்கிறேன். நெக்ஸ்ட் கம்பு கம்பு அப்புறம் சோளம், வெள்ளைச்சோளம். சோளத்துலேயே ரெண்டு வகை இருக்குது. வெள்ளைச்சோளம் எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாமே நம்ம ஓவர் நைட் ஊற போட்டுடலாம். சாயந்தரம் செஞ்சு சாப்பிட்றீங்க அப்படின்னா காலையில் போட்டுக்கோங்க. ஒரு நாலு ஹவர் ஊறினா போதும். இது காலையில் எழுந்துச்சி ஆறு மணிக்கே செய்கிறனால ஓவர் நைட் ஊற போட்டுக்கலாம். அடுத்த நாள் காலையில் பார்த்திங்கன்னா இது எல்லாமே நல்லா ஊறி இருக்குது பாருங்கள், பார்த்தாலே தெரியும். ஓகே, இந்த தண்ணியை நம்ம வடிகட்டிக்கலாம். ரெண்டு மூணு வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும், புளிக்காது. அப்படியே செஞ்சிங்கன்னா புளி புளிப்பு வாடை வரும். தண்ணியை நல்லா கழுவி எடுத்துருங்க. இதை நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அடமாவை எப்படி அரைக்கணும்னு தெரியல. இதில் நம்ம அரிசி சேர்க்கல, எல்லாமே பருப்பு வகைங்க, சோளம் கொள்ளு தான் சேர்த்துருக்குறேன். ரிச் புரோட்டீன், ஃபைபர் எல்லாமே இருக்குது இதில். தேவைக்கு ஏற்ற மாதிரி கல்லுப்பு போட்டுக்கோங்க. பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, இஞ்சி துண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி, இதோட கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. ரொம்ப ஃபைனாகவும் இல்லாமல் ரொம்பவும் இதாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிடலாம். மார்னிங் டிஃபனுக்கு ரொம்ப நல்லது இது. ரெண்டு தோசை சாப்பிட்டாலே நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். டே ஃபுல்லாக எனர்ஜியாக இருக்கும். இதோட நம்ம வந்து கொஞ்சம் கருவேப்பிலை கட் பண்ணி போட்டுக்கோங்க, கிள்ளி போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதுக்கு ஒரு ஆனியன் எடுத்துருக்கிறேன், அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நீள் நீளமாக போட வேண்டாம், தோசைக்கல்லில் போட்டு எடுக்க போகிறோம். அதனால் தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இதோட நம்ம ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அந்த தண்ணியும் இதில் சேர்த்துடலாம். தண்ணி எந்த அளவுக்கு வேணும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. டேஸ்ட்டு கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கோங்க. பருப்புங்கிறனால கொஞ்சம் கேஸ் இருக்கிற வாய்ப்பு இருக்குது. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன். தண்ணி உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ பார்த்து ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, அப்புறம் தோசை கல்லில் ஊற்றிட்டு வராது. அடைனாலே கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். ஓகே, இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் தேங்காய், ஒரு கைப்பிடி தேங்காய் போட்டுக்கலாம். அரிசி போட்டு செய்யறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. வீக்லி ஒன்ஸ் செஞ்சு சாப்பிடுங்க. இருக்கட்டும். இது வந்து கொஞ்சம் சட்னி பார்க்கலாம். எப்போதும் அரைக்கிறது கோகோனட் சட்னி தான். உங்களுக்கு எப் எந்த மாதிரி தேவையோ எடுத்து சாப்பிடுங்க. தேங்காய், ரெண்டு மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கோங்க. கடலெல்லாம் போடலை, அதனால கொஞ்சம் புளி போட்டுக்கோங்க. நல்லா அரைச்சிடலாம். அவ்வளோதான், நம்ம சட்னி ரெடி. இது சட்னி தாளிச்சுக்கோங்க. சட்னியோட தான் சாப்பிடணும்னு இல்லை, நீங்கள் வெறுமனையே எடுத்து சாப்பிட்டாலே தோசை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் தோசையே எடுத்து சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். சட்னியே தேவையில்லை இதுக்கு. இருந்தாலும் கொஞ்சம் வச்சுக்கோங்க, தேவைப்படுறவங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ கல்லை அடுப்பில் போட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சிட்டு அதில் நம்ம அடமாவை எடுத்து ஊற்றிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ ஊற்றி சாப்பிடுங்க. இன்னும் கொஞ்சம் மெல்லிசானா நல்லா தேய்ச்சிக்கோங்க. திக்காக வேணும்னா தடியாக ஊற்றிக்கோங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. இந்த லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க, ரொம்ப ஊற்ற வேண்டாம். லேஸ் லேஸாக ஒரு சொட்டு சொட்டாக ஊற்றிக்கோங்க போதும். அப்புறம் நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட்றதுங்கிற ஒரு இதே போயிடும். அதனால் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அவ்வளோ. திருப்பி போட்டு நல்லா நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் எடுங்க, சூப்பராக இருக்கும்.
ம் சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி சுட்டு சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. Thank you.